என் குருநாதர் அவர்களை வணங்கி தனுசு லக்னத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க வந்து ஆழ்ந்த சிந்தனையும் ஆழ்ந்த ஞானம், புலமை, திறமை, கல்வி, அனுபவ ரீதியான அறிவு, புத்தி கூர்மை உடையவர்கள், நியாயம் அநியாயம் அறிந்தவர்கள், நேர்மையானவர்கள், குறுக்கு வழிகளில் செல்வதை விரும்ப மாட்டார்கள். கூடியவரை மற்றவர்களை நேர் வழியில் செல்ல ஊக்குவிப்பார்கள். பலரும் இவர்களிடம் ஆலோசனை பெறுவார்கள். ஊர் பெரிய மனிதர், நாட்டாமை போன்ற இவர்கள் வார்த்தைகள் மற்றும் கட்டுப்படுவார்கள். பொது காரியங்கள், தெய்வ காரியங்கள் செய்கிறதுல அரசியல் இதிலே தான் நல்ல பயங்கர ஈடுபாடு இருக்குங்க. குடும்பத்தின் மேல் பற்றும் பாசம் உள்ளவர்கள் என்றாலும் நல்லா சரியாக ஒத்து போயிட்டு இருப்பாங்க. கோபத்தோடு எதையும் நம்ம சொல்லக்கூடாதுங்க. அன்பாக நடந்துக்கிட்டோம்னா இவங்களை வச்சு நம்ம என்ன வேணாலும் இது பண்ணலாம். ஏன்னா நல்ல பெருந்தன்மையும் நல்ல குணங்களும் புகழ், பதவி போன்றவற்றை இவங்களுக்கு தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. தானாகவே இவங்ககிட்ட வந்து சேருங்க. பெரும்பாலும் பண விஷயத்தில் கராராக இருப்பாங்க. அதில் பொது பணம் என்றால் எச்சரிக்கையாகவே இருப்பாங்க. ரொம்ப நேர்மையான குணம் கொண்டவங்க இவங்க. நீதி, நேர்மை, நியாயம் புறம் எவர் காட்டினாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டாருங்க. அரசாங்கமே என்றாலும் எதிர்த்து நிற்பாங்க. நல்ல ஒரு குணாதிசயம் கொண்ட லக்னம்னா அது தனுசு லக்னம்ங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகர லக்னம்ங்க. மகர லக்னத்தை ஆழ்ந்து குறிப்பிடணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கடினமான அழுத்தக்காரர்கள். எதை வெளிப்படையாக பேச மாட்டாங்க. கிண்டல் பேச்சை மாற்றி பேசுவார்கள். வெளியில் ஒரு விதமாக பேசுவாங்க. இவங்க எப்பவுமே தன்னோட உள்ளே இருக்கிற கருத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. இவர்களே புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருப்பாங்க. செயல்பாடுகளில் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அதே ஒரு சமயம் அதிபுத்திசாலி போல காட்சி காட்டுவாங்க. சில சமயங்களில் முட்டாள் காரியங்களையும் முன் வருஷம் இல்லாமல் செஞ்சு மாட்டிக்குவாங்க. சிக்கலில் மாட்டிக்கிட்டாலுமே கீழே விழுந்து மேசையில் மண்ணோட்டில் அப்படின்னு சற்றென்று நழுவி கொள்வார்கள். பிரச்சனையிலேருந்து எப்படியாவது தப்பித்து கொள்ளவே இவங்க பார்ப்பாங்க. மகர லக்னக்காரங்க தூரம் நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். பிரச்சனையாக இருந்தால் பொறுப்புகளை ஏக்க தயங்குவாங்க. வம்பு வழக்கு சண்டை கலகை எதில் தலையிட மாட்டாங்க, ஒதுங்கி நடந்துருவாங்க. பயந்த சுபாவம் என்றால் சாது மிரண்டா காடு காடு கொள்ளாது என்பதை மெய்ப்ப அந்த மாதிரி சாது மிரண்டா காடு தாங்காது அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. சமயத்தில் பொய் நிறைய அதிகமாக பேசுவாங்க. தங்களால் எல்லாம் செய்ய முடியும்னு பீட்டி கொண்டு தங்களை உயர்த்தி பேசுவாங்க. தங்களோட ஆதிபத்தியத்தில் இருக்கும்போது இவர்களுக்கு செல்வாக்கு பயன் தருங்க. வெளியிடங்களில் இவரை வெத்து வேட்டாக்கி விடுவாங்க. இதுதாங்க மகர லக்னத்தோட குணாதிசயம்.